ஹாய் நண்பா நண்பீஸ், நான் பள்ளி கல்வித்துறை தமிழக அரசுலேருந்து வெளியான ஒரு சில முக்கியமான கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சர்ஸ்க்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டில் குவார்ட்டர்லி எக்ஸாம் வந்து நேற்றுடன் முடிஞ்சிருக்கு. என்னிலிருந்து பார்த்தீங்கன்னா குவார்ட்டர்லி எக்ஸாமுக்கான ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயாச்சு. எல்லா ஸ்கூலுக்கும் இது பொருந்தும். ஸோ இது விஷயமா பள்ளி கல்வித்துறையை வந்து முக்கியமான உத்தரவு போட்டிருக்காங்க. முக்கியமாக ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போட்டிருக்காங்க. ஸோ இந்த வாட்டி குவார்ட்டர்லி எக்ஸாம் லீவ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஸ்டார்ட் ஆகிட்டு அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்கும். ஆறாம் தேதி தான் பார்த்தீங்கன்னா schools ரீஓப்பன் பண்ண போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸ் கிட்ட லீவ் இருக்குது. ஸோ அதனால் இந்த குவார்ட்டர்லி எக்ஸாம் லீவில் எந்த ஒரு ஸ்பெஷல் கிளாஸும் நடத்தக்கூடாதுன்ட்டு அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. ஏதாவது தப்பி தவறி ஏதாவது ஸ்கூலில் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் நடத்தினா அந்த ஸ்கூல் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படாமல் உத்தரவு போட்டிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் இந்த குவார்ட்டர்லி எக்ஸாம் லீவில் பார்த்தீங்கன்னா அசைன்மெண்ட் கொடுக்கலாம், ஹோம்ஒர்க் கொடுக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு கிளாஸும் நடத்தக்கூடாது உத்தரவு போட்டிருக்காங்க. மீறி நடத்தினா அந்த ஸ்கூல் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படாமல் சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கோங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஏதாவது ஸ்கூலில் ஸ்பெஷல் கிளாஸ் நடத்தினாங்கன்னா கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அடுத்த விஷயம் டீச்சர்ஸ்க்கான குட் நியூஸு. TET exam விஷயமா சுப்ரீம் கோர்ட்டில் இன்றைக்கி இந்த சீராய்வு மனு தாக்கல் பண்ண போகிறாங்க தமிழக அரசு. இந்த மாதம் பிகினிங்கில் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து TET எக்ஸாம் விஷயமா ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. அதாவது டீச்சராக ஒர்க் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே TET எக்ஸாமில் பாஸ் பண்ண வேண்டியது கட்டாயம், பதவி உயர்வுக்கு TET எக்ஸாம் பாஸ் கட்டாயம் சொல்லியிருந்தாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னாடி டீச்சராக அப்பாயிண்ட் ஆன எல்லாருக்குமே பொருந்தும் சொல்லியிருக்காங்க. இப்போ இதை எதிர்த்து தான் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டை தமிழ்நாடு அரசு தரப்பில் ஒரு சீராய்வு மனு தாக்கல் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நிறைய ஸ்டேட்டில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுக்கான விசாரணை இன்றைக்கி வந்து வரப்போகுது. அடுத்த விஷயம், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து இந்த அஞ்சல் துறை மூலமாக ஆதார் கட்டாய பயோமெட்ரிக் புதுப்பிப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக பள்ளி கல்வித்துறை வந்து ஒரு முக்கியமான உத்தரவு போட்டிருக்காங்க. அரசாணையை பிறப்பித்திருக்காங்க. அந்த அரசாணை என்ன போட்டிருக்காங்கன்னா, ஸ்கூல்ஸில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஆதார் கட்டாய பயோமெட்ரிக் புதுப்பித்தல் பணிகள் வந்து அஞ்சல் துறை மூலமாக மேற்கொள்ளுமாறு அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கும் உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்தவர்கள் பார்த்தீங்கன்னா விஜயதசமி அன்னைக்கு மாணவர் சேர்க்கை பணிகளை மேற்கொள்ள பள்ளி கல்வித்துறை உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ இப்போ ஸ்கூலுக்குலாம் பார்த்தீங்கன்னா குவார்ட்டர்லி எக்ஸாம் லீவ் விட்டாச்சு. schools ரீஓப்பனிங் வந்து அக்டோபர் சிக்ஸ் தான் வந்து ரீஓப்பன் பண்ண போகிறாங்க. இப்போ இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டு அன்னைக்கு விஜயதசமி பண்டிகை வரப்போகுது. யூஸ்வலாக எல்லா ஸ்கூலுமே விஜயதசமி அன்னைக்கு மாணவர் சேர்க்கையை வந்து நடத்துவாங்க. எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் எல்லா ப்ரைவேட் ஸ்கூல்லையும் யூஸ்வலாக பண்ணுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை வந்து ஒரு புதிய உத்தரவு போட்டிருக்காங்க. ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விஜயதசமி அன்னைக்கு எல்லா ஸ்கூல்ஸும் ஓப்பன் பண்ணி ஆகணும், கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் அட்மிஷன் நடத்தி ஆகணுன்ட்டு எல்லா பள்ளி தலைமை ஆசிரியர்கள் ஆசிரியர்களுக்கு பள்ளி கல்வித்துறையை பார்த்தீங்கன்னா உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்டோடைய அட்மிஷன் விஷயமா எம்எஸ் வெப்சைட்டில் பதிவு பண்ண சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தங்கள் மாவட்டத்தில் மொத்த மாணவர் சேர்க்கை எண்ணிக்கையினை வந்து பள்ளி கல்வி இயக்குநருடைய மின்னஞ்சலுக்கு அனுப்புமாறு அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கும் உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.